செயலற்று இருப்பதில்லை. நம்ம உள்ள உள்ள மிகப்பெரிய ஆற்றலை செயல்பட வைக்கிறது, அதுக்கு பேர் தான் சும்மா இருக்கிறது. நமக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய ஆற்றலை செயல்பட வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து சும்மா இருக்கிறத ஒழிய செயலற்று சோம்பி இருப்பது அல்ல. சும்மா இருங்கிற வார்த்தைக்கு மிக பெரிய அர்த்தம் இருக்கு. அதை நம்ம கவனிக்கும் போதுதான் தெரியும் நம்மளுடைய பொறுமையை வந்து எவ்வளோ பெரிய வேலையை செய்யுது, நம்மளுடைய அமைதியும் அன்பும் பொறுமையும் தைரியமும் உறுதியும் எவ்வளோ பெரிய வேலைகள் செய்யுது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்த்தா தான் தெரியும். அதுதான் எல்லாத்தையும் நடத்துது, அதுதான் எல்லா. வணக்கம் நண்பர்களே, இன்றைய இரையாற்றல் பகிர்தல் நிகழ்வுக்கு அனைவரையும் அழைக்கிறேன். நம்ம இந்த வாரம் வந்து முழுமையை பற்றி பேசிட்டு இருக்கோம். முழுமை என்பது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றிலும் தன்னை காண்பது. அந்த நிலை வந்து ஒரு உயர்ந்த நிலை. இதை அடையும் போதுதான் இறையுடன் ஒன்று கலந்தார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையை நம்ம அடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல நம்ம வாழ்வதற்கு நம்முடைய இயல்பான குணநலன்களை மேம்படுத்தி சக மனிதர்களிடமும் பிற உயிர்களிடமும் சூழல்களிடமும் இணைந்து வாழ பழகணும் அப்படின்னு நேற்று இந்த மூன்று நாளாக நம்ம அதை பற்றி பார்த்தோம். இந்த எண்ணங்கள் நமக்கு உருவாகும் போது நிச்சயமா நம்ம மனதில் ஒரு அமைதியும் நிம்மதியும் சமாதானமும் கிடைக்கும். சூழல் எப்படிப்பட்டதா இருந்தாலும் சரி, நம்ம சந்த கடையில் இருந்தாலும் கூட நம்ம மையத்தில் இருக்க முடியும், எல்லாரோடையும் இயல்பாக பழக முடியும். இது செய்வதற்கு ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை. நம்மளுடைய முயற்சிகளை கைவிட்டா போதும். நம்ம நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையை உணர்ந்து அது நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறது, அது நம்ம வழி நடத்துகிறது அப்படிங்கிற அந்த புரிதலோட அமைதியாக இருந்தோம்னாவே எல்லாமே நல்லா நடக்கும். சும்மா இரு அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் கவனிக்கிறது தான். நம்ம மையத்திலிருந்து எல்லாத்தையும் கவனிக்கிறது. செயல்கள் எல்லாம் இயல்பாக நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம குறுக்க எதுவும் கம்பி விடாமல் இருந்தால் போதும். சக்கரம் தானாக சுழலும். நம்ம அதை கவனித்து அதோட இணைஞ்சு நம்ம போகணும்.
நம்ம ஒவ்வொன்றையும் அனுபவிக்கிறோம். அதுக்காக அனுபவமே இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு நினைக்க வேணாம். ஒவ்வொன்றையும் நம்ம அனுபவிக்கிறோம். எப்போ அனுபவிக்க முடியும்னா, மனசுக்குள்ள உள்ள கற்பனைகளை கைவிட்டா தான். வாழ்க்கையை நீங்கள் எப்போ அனுபவிக்க முடியும்? மற்றவங்க அனுபவிக்கிறத வேடிக்கை பார்க்கறத விட்டா தான். சினிமாலையும் செல்போன்லையும் உள்ள காட்சிகள் வந்து அது நம்ம தான் அப்படின்னு உருவப்படுத்தி பார்த்தே பழகிட்டோம், பழகிட்டாங்க. அதனாலதான் அதன் மேலே உள்ள மோகங்கள் அந்த மாதிரியான நபர்களை நம்ம வந்து பெரியவங்களா நினைக்கிற தோன்றுது. அப்படியே பழகிட்டோம். உலகம் பூரா அந்த நிலை. எல்லாரும் வந்து வெளியில தன்னை தேடுறாங்களே ஒழிய தனக்குள்ள இருக்கிற இயல்பான வாழ்க்கையை வாழ்வதில்லை. தன்னுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ்றது கிடையாது. நம்முடைய இயல்பான வாழ்க்கையை வாழணும்னா நம்ம வந்து முழுமையா தளர்வா கவனிக்க கற்றுக்கணும். இந்த கவனித்தல் என்பது என்னன்னா ஒரு முயற்சி கிடையாது. அதாவது நம்ம உணவு சாப்பிட்றோம், சாப்பிடும்போது அது சுவையை உணர்றோம். அதுக்கு எது முயற்சி பண்றோமா அதை? ஆனால் நம்மளுடைய கவனம் வெளியே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு டிவியை பார்த்துக்கிட்டோம் அல்லது பேசிக்கிட்டோம் சண்டை போட்டுக்கிட்டோம் சாப்பிட்டோம்னா அது சுவையாக உணர முடியாது. இதைத்தான் கவனித்தல் சொல்றோம். நம்ம என்னன்னா அந்த நிகழ்காலத்தில் நடக்கிறதோட இணைஞ்சிருக்கிறது, அது கவனிக்கிறது. அதுதான் வாழ்க்கையை வந்து இயல்பாக வாழ்றது. கவனம் வெளியே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு டிவியை பார்த்துக்கிட்டோம் அல்லது பேசிக்கிட்டோம் சண்டை போட்டுக்கிட்டோம் சாப்பிட்டோம்னா அது சுவையாக உணர முடியாது. இதைத்தான் கவனித்தல் சொல்றோம். நம்ம என்னன்னா அந்த நிகழ்காலத்தில் நடக்கிறதோட இணைஞ்சிருக்கிறது, அது கவனிக்கிறது. அதுதான் வாழ்க்கையை வந்து இயல்பாக வாழ்றது. சும்மா இருக்குங்கிறது வந்து செயலற்று இருப்பதில்லை. நம்ம உள்ள உள்ள மிகப்பெரிய ஆற்றலை செயல்பட வைக்கிறது, அதுக்கு பேர் தான் சும்மா இருக்கிறது. நமக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய ஆற்றலை செயல்பட வைக்கிறது பேர் தான் வந்து சும்மா இருக்கிறத ஒழிய செயலற்று சோம்பி இருப்பது அல்ல. சும்மா இருங்கிற வார்த்தைக்கு மிக பெரிய அர்த்தம் இருக்கு. அதை நம்ம கவனிக்கும் போதுதான் தெரியும் நம்மளுடைய பொறுமை வந்து எவ்வளவு பெரிய வேலையை செய்யுது, நம்மளுடைய அமைதியும் அன்பும் பொறுமையும் தைரியமும் உறுதியும் எவ்வளவு பெரிய வேலைகள் செய்யுது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்த்தா தான் தெரியும். அதுதான் எல்லாத்தையும் நடத்துது, அதுதான் எல்லாத்தையும் வழி நடத்துது.
அது சரியா இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழ்வோம், மற்றவங்க நமக்காக வாழ நம்ம நம்மளை வந்து பப்பட் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பப்பட்னா பொம்மலாட்ட பொம்மை மாதிரி இப்போ வந்து நம்மளை இழுத்த பக்கமெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கு சமூகம். நம்ம என்னன்னே தெரியாம அதனுடைய வாழ்க்கை வழியில போய்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும்னா நம்ம நம்ம மையத்திலிருந்து எல்லாத்தையும் கவனித்து அதோட இணைஞ்சு வாழ்வது தான் நமக்கு மகிழ்ச்சியை தரும். நல்லது நண்பர்களே, நம்ம இன்றைய இரையாற்றல் பகிர்தலை துவங்கலாம். மென்மையாக தளர்வாக அமர்ந்துக்குங்க. உங்களுக்குள்ள இருக்கிற மையத்தின் மீது இயல்பாகவே உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கவனம் செல்லும் செல்லும். மையத்திலிருந்து கொடுக்கிறது, மையத்திலிருந்து வாங்குறது, இது ரெண்டையும் இயல்பாகவே நடக்கும். அது கவனிங்க. துவங்குவோம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. நம்முடைய மையத்திலிருந்து நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கையை நம்ம சுவைக்க ஆரம்பிப்போம். மகிழ்ச்சியும் நிம்மதியும் சமாதானமும் இயல்பாகவே நமக்கு கிடைக்கும். நன்றி. நாளை சந்திப்போம்.